அறிமுகம் இல்லாமல் சாலையில் வந்தாள், அந்த முகம் மறக்காமல் மனதில் நிறைந்தாள். ஒரு பார்வை அது பஞ்சம் தீர்க்கும் வான்மழை, காதல் பயம் தாக்கும் புன்னகை. இதழ்கள் பேசியதே இல்லை, நெஞ்சம் பேசி தீர்வதே இல்லை. வசந்த காலம் சற்றே முன்னால் வந்தது, வஞ்சியவள் வார்த்தை பார்வையில் வண்ணம் பூசியது. அவளின் நடையில் ஒரு நதி ஓடும், அந்த நதி பார்த்த பின்பு தூக்கமோடி போகும். தோழியென அவள் தன்னை விளிக்க, காதலென மனம் கண்ணை விழித்தது. அவள் நினைவுகள் இமைக்குள் சிறைபடும், மழை வரும் முன் ஈரத்தில் நனைக்கும். அவளின் நிழலும் பூங்காற்றை ஏளனம் செய்யும். அவளுக்கு தெரியாமல் அல்ல, அவள் பெயர் தெரியாமல் கவிதை எழுதுகிறேன். பாட்டின் பல்லவி கல்லூரியாகிறது. எதையும் படிக்காமல் பட்டம் வாங்குகிறாள். பட்டியல் நீள்கிறது. முதல் முறையாக என் தனிமை சிறையாகி, ஒரு மௌனம் சுமையாகி, சில சிரிப்பு சின்னதாகி, அவள் புன்னகை பூக்களாகி, நான் பரிசளிக்க தயாராகி நிற்கிறேன். அவளுக்காக இந்த உலகை பரிசளிக்க தயாராக இருக்கிறேன். இதுவே காதலின் தொடக்கம். பார்வை பட்டவுடன் காதல் புரியும், கரம் தொட்டவுடன் தீப்பற்றி எரியும். மென்மையாக நிலவுக்குள் போவாள், மெதுவாக நினைவுக்குள் வருவாள், பொதுவாக கனவுக்குள் காத்திருப்பாள். அழகென்ற திமிர் அவளுக்கு, தாங்கள் பாவமென்ற பயம் பூக்களுக்கு. ஆணும் பெண்ணும் சமமென சமூக நீதி அவள் பேசுவாள். அழகால் உயர்ந்தவள் அவளென சனாதனம் அவள் அழகு பேசும்.